ஒரே கருத்து தான், தன்னை உணரணும். இதுதான் இது. ஸோ அத்தனை பேரோட முடிவான நோக்கம் என்ன? என்ன சொல்லிட்டு போனாங்க சொல்லுங்கள்? எவ்வளவு புக்கு எழுதினாலும் அதோட இறுதி நோக்கம், முடிவான நோக்கம் தன்னை உணர்வது தான். இது தானே சொல்லிட்டு போனாங்க. நீங்கள் அதை அதை படிச்சுக்கிட்டே வாங்கன்னு சொல்லலை, நீங்களும் உணருங்க. எங்கெங்கேயோ போனாங்க அந்த காலத்தில், காடு மலை குகன் எல்லாம் போனாங்க. போயிட்டு வந்தும் என்ன சொன்னாங்க? வெளியில் இல்லை, இது வெளியில் தேடக்கூடிய விஷயம் இல்லை, உனக்குள்ளே தான் இருக்குது, உனக்குள்ளே தான் இருக்குது, நீ பயணி, உனக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. இதை நீங்கள் உட்கார்ந்த இடத்துல நீங்கள் உணர முடியும். கர்மா ஸ்டாப் ஆனால் உணர போகிறீங்க. கர்மா ஸ்டாப் ஆகுறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த வழியில் நீங்கள் பயணிக்கணும். பயணிக்க ஆரம்பித்தா அது ஸ்டாப் ஆகிடும். அப்போ உங்களை வந்து எந்த சூழ்நிலை, எந்த பிரச்சனை எதுவுமே பாதிக்காது. எல்லாமே இருக்கும் தான். கஷ்டம், நஷ்டம், இன்பம், துன்பம் எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கும். வெறும் நல்லது மட்டுமே இருக்காது. வெறும் நல்லவனாக மட்டுமே இருக்க மாட்டான். ஏன்னா பிரபஞ்சம் முழுமை முழுமையாக செயல்பட்டுட்டு இருக்கு. நல்லதாகவும் கெட்டதாகவும் அத்தனையுமா தான் கலந்து செயல்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் அந்த நல்லதை மட்டும் அனுபவிக்கக்கூடிய தன்மைக்கு வரல. அன்னப்பறவை எப்படி பாலை மட்டும் எடுத்து உறிஞ்சி குடிக்குதோ அது மாதிரி நீங்கள் இந்த சமுதாயத்தில், இந்த பிரபஞ்சத்தில் நல்லதை மட்டும் எடுத்து அனுபவிக்கக்கூடிய தன்மைக்கு வரலை.